mayilosai அன்பர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களும் நன்றிகளும் உரித்தாக. நாம் இப்பொழுது பேச இருப்பது செல்வம் சேர்ப்பது எப்படி, அதனுடைய ரகசியம் என்ன, அதற்கு எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் இந்த உலகில், இவைதான். இன்று kannadhasan அவர்களுடைய கவியரசு கண்ணதாசனுடைய பிறந்த நாள் என்கின்ற காரணத்தினால் அவருடைய வரியை தொட்டே இன்று நமது தொகுதியை ஆரம்பிக்கின்றேன். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என்கின்ற பிரபஞ்சத்தினுடைய முதல் காற்றை, உயிர் மூச்சை தன தன்னுடைய கவியில் முதலில் கொண்டு வருகின்றார். இதில் பிரபஞ்சம் என்றால் என்ன? வானம், பூமி, நீர், நெருப்பு, காற்று, இதைதான் பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகின்றார்கள். இந்த பிரபஞ்சத்தில் இந்த பஞ்சபூதங்கள் இல்லாமல் எந்த உயிர் இயக்கங்களும் இல்லை. இந்த உலகத்தில் ஆன்மீக உலகத்தை பொறுத்தளவில் எண்பத்தைந்து லட்சம் ஜீவராசிகள் இருப்பதாக அறிவியலாளர்களும் விஞ்ஞானிகளும் கூறுகின்றார்கள். இதில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை எண்பத்தஞ்சு ஜீவராசிகள். இதில் ஒம்பது லட்சம் ஜீவராசிகள் மனித வர்க்கங்கள், மானிட வர்க்கங்கள். இந்த உலகத்தினுடைய மொத்த ஜனத்தொகை எண்ணூறு கோடி. இந்த எண்ணூறு கோடி மக்களும் இந்த ஒம்பது லட்சம், அதாவது எண்பத்தஞ்சு ஜீவராசிகளில் ஒம்பது லட்சம் ஜீவராசிகள் மனித வர்க்கங்கள். எனவே இந்த எண்ணூறு கோடி மக்கள், இந்த எண்ணூறு கோடி மக்களுக்காகத்தான் இந்த எழுபத்தஞ்சு லட்சம் ஜீவராசிகள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இறைவன் ஒரு சமதர்ம சிற்பி. அவர் யாராயும் வஞ்சிக்கப்படவும் இல்லை. சமதர்மமாக படைக்காமல் இருப்பதற்கு அவர் ஓர வஞ்சனையும் செய்யவில்லை. தீதும் நன்றும் பிறதரவாரா என்கின்ற இலக்கிய வரிக்கு ஏற்ப இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வோ தாழ்வோ அவன்தான் காரணம் என்கின்ற ஒரு வரியைத்தான் இந்த தீதும் நன்றும் பிறதர வாரா என்று கூறுகின்றது. அவனுடைய வாழ்வுக்கும் வீழ்வுக்கும் அவனேதான் காரணம். அது இறைவனை குறை சொல்வது அல்லது பிற மக்களை குறை சொல்வது என்பது கிடையவே கிடையாது.
இது ஒன்று. Don't compare with other souls. முதலில் முதல் படியில் யாரையும் நீங்கள் ஒப்பிடக்கூடாது, ஒப்பிட முடியாது. அண்ணனை போல தம்பியோ தம்பியை போல் அண்ணனோ இருப்பதில்லை இந்த உலகத்தில். அப்பாவை போல் மகனோ மகனை போல் அப்பாவோ இருப்பதில்லை. தாயை போல் மகளும் கூட இருப்பதில்லை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் தனித்தனி பிறவிகள். இறைவனுடைய வார்ப்பில் எந்த விதமான ஒரு ஒற்றுமையும் இருந்ததாக சரித்திரத்திலும் கடந்த காலத்திலும் இல்லை. இப்பொழுது நாம் பேச இருப்பது அகக்காட்சி என்றால் என்ன, பிரபஞ்சம் என்றால் என்ன. அகக்காட்சி என்றால் அந்த இன்னர் விஷன்னா எப்படி இருக்கணும். அதுக்கு தான் நான் முதல் தொகுதியில் முதல் கன்னி பேச்சில் பேசியிருக்கும் பொழுது நீர், நெருப்பு, காற்று இந்த ஐந்து இல்லாமல், இந்த அகக்காட்சி இல்லாமல், டெலிபதி இல்லாமல் இந்த சொற்பொழிவை நாம் தொடர முடியாது. அப்போ இன்னர் காட்சி, அதாவது இன்னர் விஷன் என்றால் என்ன? உன்னுடைய திட்டமிடல் என்பதை பணம் சேர்க்க வேண்டுமா, அல்லது காதல் வெற்றி அடைய வேண்டுமா, அல்லது தாயை பார்க்க வேண்டுமா, அல்லது கல்வியில் மேம்பட வேண்டுமா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு லட்சியம் உண்டு. அந்த லட்சியத்தை காலையில் நாலு டு ஐந்தரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சௌரியமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ஃப்ரீ மைண்டோட உங்களுடைய அகக்காட்சியை, இப்போது அகக்காட்சி என்றால் என்ன என்கின்ற மேல்மனது, இடைமனது, கடைமனது, அதான் கடைமனது, ஆழ்மனது. அந்த ஆழ்மனதில் நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அதை கண்மூடிக்கொண்டு காட்சியாக நீங்கள் காண வேண்டும். இப்போ உதாரணமாக நேரில் பார்க்கும் பொழுது உங்களுடைய தாயை பார்க்கின்றீர்கள், அல்லது தந்தையை பார்க்கின்றீர்கள், அல்லது கடவுளை தரிசிக்கின்றீ தரிசிக்கின்றீர்கள். அதை கண்மூடிக்கொண்டு அது கற்பனையில் அந்த விஷனை அல்லது அந்த உருவத்தை நீங்கள் நினைக்க வேண்டும் அகக்கண் முன்பால். அதுதான் அகக்காட்சி. இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அகக்காட்சியில் உங்கள் திட்டமிடல் வாழ்க்கையை நினைக்க வேண்டும். அப்படி நினை நினைப்பது மூலமாக அது ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செல்வம், முதலில் நாம் செல்வத்தை தான் இந்த தொகுதி முழுவதும் நாம் கொண்டு செல்ல வேண்டும். என்னுடைய நோக்கமே நூறு பேர்கள் பார்க்கின்றார்கள் என்றால், ஆயிரம் பேர்கள் பார்க்கின்றார்கள் என்றால், லட்சம் பேர் பார்க்கின்றார்கள். அதில் ஒரு ஐம்பது சதவீத மக்கள் கோடீஸ்வரர்களானால் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நீங்கள் கோடீஸ்வரராவது எப்படி என்கின்ற ஒரு தாற்பயத்தை நீங்கள் உங்கள் நம்பணும். முதல்ல நம்பிக்கை, முதல் நம்பிக்கை, பின்பு அதான் கே இயேசு கிறிஸ்து மொழியில் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று சொல்லுவார்கள் கிறிஸ்தவ மொழியில். அது பைபிளில் ரொம்ப விசாலமாக பேசப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களுக்கு டெலிபதி என்ற ஒரு வார்த்தை உண்டு. மூன்று விதமான காட்சி: நயனம், நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, ஞான தீட்சை, மூன்று தீட்சைகள் உண்டு. நயன தீட்சை என்றால் கண்ணுக்கு கண் பார்ப்பது. ஒரு கண்ணை ஒரு காதலன் காதலியை பார்க்கும் பொழுது எப்படி பார்ப்பான்? கண்ணுக்கு கண் பார்ப்பான். அது நயன தீட்சை. தொடுதல், தீட்சை என்றால் தொடுதல் என்று அர்த்தம். அப்ப நயனங்கள் மூலமாக அந்த வசியத்தை கொண்டு வந்து காதலன் காதலியிடம் பார்க்கின்றோம். இரண்டாவது ஞான தீட்சை. உங்களுடைய மகள் அல்லது மகன் மெட்ராஸில் ஒரு ஐஏஎஸ் அல்லது எம்பிபிஎஸ் அல்லது நீட் தேர்வு என்று வைத்துக் கொள்வோமே எழுதுகின்றார். நீங்கள் ஞானம் மூலமாக ஞானம் மூலமாக நானூறு மைலுக்கு அந்த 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 புறம் இருக்கின்ற மெட்ராஸில் லயோலா காலேஜில் எழுதுகின்றான் என்றால் அவன் நன்றாக எழுவது போலவும் பாஸ் பண்ணுவது போலவும் ரேங்க் எடுப்பது போலவும் கோல்டு மெடலிஸ்ட் ஆவது போலவும் நீட் தேர்வில் வெற்றி அடைவது போலவும் ஒன்று ஒன்றும் அந்த சரங்கோர்த்தால் போல் ஒரு மணி நேரம் அவன் டெஸ்ட் எழுதினான் என்றால் ஒரு மணி நேரம் உங்களுடைய பிரார்த்தனை, அது தாய் பிளட் ரிலேஷன் செய்தால் மிக மிக அதுக்கு எஃபெக்ட் உண்டு. அப்படி நயன தீட்சை. ஞான தீட்சை. ஞான தீட்சை என்றால் இங்கேருந்து எங்கேயோ நினைப்பது, அமெரிக்காவில் இருக்கிற மகனையோ அல்லது லண்டனில் இருக்கிற மகளையோ அல்லது திருமணம் ஆகக்கூடிய மகளையோ ஞானத்தினால், உங்களுடைய ஞானத்தினால் பெற முடியும். ஆக நயனம் முடிந்து விட்டது, காதல் என்பது வசப்பட்ட நேரத்தில். இரண்டாவது ஞானம் முடிந்து விட்டது. ஸ்பரிச சிசை. இஸ்லாமிய நண்பர்கள் ஒருவரை ஒருவரை அன்பு தழுவதற்காக மேலே தழுவிக்கொள்வார்கள். கேரளாவில் உள்ள அமிர்தானந்தமயி என்கின்ற ஞானி ஒவ்வொரு அன்பர்களையும் தழுவிக்கொள்வார்கள். இந்த தழுவுதல் தான் என்ன ஸ்பரிச தீட்சை என்று. ஸ்பரிச என்றால் தொடுதல், தொட்டு தீட்சை தழு தீட்சை பெறுதல், தீட்சை என்றால் தொடுதல். ஆக மூன்று தீட்சைகளை இந்த செல்வ வளத்தில் நான் சேர்க்க வேண்டும். ஞான தீட்சை, நயன தீட்சை. அப்போ முதலில் க முதலில் தங்கம் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். தங்கத்தை மூ கூர்மையாக பார்த்து அதை அகக்கண்ணில் கொண்டு வர வேண்டும். இது இல்லை உங்களுடைய அன்பு மகள் இருக்கின்றால், அன்பு காதலி இருக்கின்றால், அன்பு மனைவி இருக்கின்றால், யாராக எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது கண்முன் இருக்கின்றது, ஒரு மழலை செல்வம் இருக்கின்றது, அதை நேரடியாக பார்க்க வேண்டும். நயன நயன கண்கள் மூலமாக மறுபடியும் அகக்கண்ணுக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, எங்கேயோ இருக்கின்ற மகளையோ எங்கேயோ இருக்கின்ற மகளையோ நீங்கள் மனதார அகக்காட்சியில் கொண்டு வர வேண்டும். மூன்றாவது ஸ்பரிசம். திருமணம் முடிப்பது இந்துக்களில் திருநீர் பூசுவார்கள். முக முகமதியர்கள் ஆறத் தழுவுவார்கள். கிறிஸ்தவர்கள் என்ன செய்வார்கள்? நெற்றியில் சிலுவை விடுவார்கள். எனவே சிலுவையிடுவது ஒரு நெற்றியில் அன்பான மகளுக்கோ மகனுக்கோ அல்லது இவர்கள் யார் ஆசீர்க்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு நெற்றியில் சிலுவையை இடுவார்கள். இது என்ன என்றால் ஸ்பரிச சித்தி, ஸ்பரிச தீட்சை. ஞான தீட்சை என்பது என்பது எங்கோ இருக்கின்ற மகனையோ மகளையோ அன்பர்களையோ உங்களுடைய வெல்விஷர் யாராக இருந்தாலும் சரி அதை பற்றி சொல்லக்கூடியது. ஆக நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ, இப்போ நீங்கள் லட்சாதிபதி ஆக வேண்டும் என்றால் நீங்கள் லட்சாதிபதி ஆகிவிட்டது போல மகிழ்ச்சியையும் உணர்வுகளையும் உங்கள் மன கண்முன் கொண்டு வர வேண்டும். அது எங்கேயோ இருக்கின்றது இல்லை. நீங்கள் லட்சாதிபதி என்று நினைத்தால் அந்த நினைத்த மாத்திரத்தில் உங்கள் அகக்காட்சியில் என்ன ஒரு லட்ச ரூபா கிடைத்தால் என்ன செய்ய வேண்டுமோ அதை, எந்த மகிழ்ச்சி அடைய வேண்டுமோ அந்த அது செயலில் ஈடுபட ஈடுபடுத்தி கொண்டுங்கள். அதுதான் நம் நம்பிக்கை கொண்டான அடையாளம். இதெல்லாம் டெலிபதி என்று ஒன்று உண்டு. டெலிபதி என்றால் what is telepathy என்றால் என்ன? உங்களுடைய அன்பான ஒரு மகன் அல்லது மகள் எங்கோ இருக்கின்றார்கள், அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிற உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அது ஆழ் மனத்தில் கொண்டு போகும் பொழுது அவருடைய ஃபோன் லண்டனிலிருந்து வரும். அம்மா நீங்கள் சௌகரியமாக இருக்கீங்களா? இதுதான் டெலிபதி. நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அதை பிரபஞ்சம் எடுத்துக்கொண்டு காற்றின் மூலமாக அந்த மகளுக்கு கொண்டு சேர்க்கின்றது. அவர் அந்த பிரபஞ்சம் அவளை தூண்டுகின்றது. உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுகின்றார். இதுதான் டெலிபதி. நீங்கள் எதை நினைத்து ஆழமாக ஆழ் மனத்தில் நினைக்கின்றீர்களோ அவர்கள் உங்களுக்கு டெலிஃபோனில் பேசுவார்கள், அல்லது செல்ஃபோனில் பேசுவார்கள், அல்லது ஒரு ஒரு செய்தி அவரிடமிருந்து வரும், மெசேஜ் வரும். எனவே டெலிபதி என்பது இந்த பிரபஞ்ச சக்திக்கு மிக முக்கியம் முக்கியமானது. எனவே இதை பேசிக்கொண்டே இருக்கலாம். இது kannadhasan எழுதும்போது பிரபஞ்சத்தை அவன் சொல்லாத எந்த ஒரு பாடலும் இல்லை. வான்முகிலும் கற்றதில்லை மழை கொடுக்க மறந்ததா, வாழை மரம் கற்றதில்லை கனி கொடுக்க மறந்ததா, எவ்வாறு படிக்காத மேதை என்ற ஒரு திரைப்படத்தில் நீ படிக்கலைனாலும் பரவாயில்லடா, இந்த சமுதாயத்தில் படிக்காமலே இந்த சமுதாயத்தில் சேவை செய்யலாம், அன்பு செலுத்தலாம். அன்புக்கு வந்து படிப்பு தேவையில்லை, ஞானம் தேவையில்லை. இப்போ பசு நமக்கு அன்பாக இருக்கின்றது, நாய் அன்பாக இருக்கிறது, அது படித்தாக இருக்கின்றது. எனவே கல்வி ஞானம் என்பது ஆறறிவு உள்ள மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை ரொம்ப தெளிவாக தொல் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தி என்னவென்றால், இந்த உலகத்தில் மறுபடியும் நான் ஏன் ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லுகின்றால், எண்பத்தஞ்சு ஜீவராசிகள் இருப்பதாக வள்ளல் பெருமானார் தன்னுடைய தன்னுடைய பக்தி இலக்கியத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ஒம்பது லட்சம் மானிட அறிவிற்காக, அதாவது ஆறு அறிவு உள்ள ஜீவன் மனித வர்க்கம் மட்டும்தான், இந்த ஒம்பது லட்சம் ஜீவராசிக்காக இந்த எழுபத்தஞ்சு லட்சம் ஜீவராசிகள் படைக்கப்பட்டிருக்கின்றன என்றால் இந்த இறைவனுடைய கருணை என்பது எவ்வளவு பெரியது. இந்த உலகத்தில் பெர்ஃபெக்ஷன் என்று சொல்வார்கள். பெர்ஃபெக்ஷன், இன்வால்மெண்ட் அண்ட் சின்சியாரிட்டி, இந்த மூணு முக்கியம். எந்த செயலை எடுத்தாலும் அதுக்கு முழுமை வேண்டும், அந்த இதில் ஈடுபாடு செய்ய வேண்டும், அண்ட் சின்சியாரிட்டி உண்மை இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நம்பிக்கை ஒன்றுதான். இந்த இன்றைய உலகம் எடுத்துக்கின்ற என்றால் ஆத்திகம் நாத்திகம் ரெண்டு. ஒன்று கடவுளை நிந்திப்பது, ஏ என்ன கடவுள் அப்படின்று நிந்திப்பது, இன்னொன்று கடவுளை அடைவது, இன்னொன்று சரணாகதி தத்துவம். பஞ்ச பாஞ்சால சபதத்தில் கடைசியில் சரணாகதி தத்துவத்தை அடையும் பொழுதுதான் இறைவன் அவருடைய மானத்தை காப்பாற்றுவதாக மகாபாரதம் கூறுகின்றது. எனவே பலகீனமானவன் சரணாகதி அடைகின்றான், மற்றவன் கடவுளை எதிர்க்கின்றான், மற்றவன் கடவுளை வணங்குகின்றான். எனவே ஒரு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மூன்றே மூன்று தான். ஒன்று கடவுளை பேசணும், அல்ல கடவுளை வாழ்த்தணும், இல்லைன்னா கடவுளை நிந்திக்கணும். வஞ்சிக்கப்படவன் கடவுளை நிந்திக்கின்றான், நல்லா வாழ்ந்தவன் கடவுளை போற்றுகின்றான். எனவே இதில் இவன் இறை, அதாவது மானிட மொழியில் மூன்று விதமான சொற்களை சொல்கின்றார்கள். கடவுளால் கைவிடப்பட்டவர்கள், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கடவுளால் பாதுகாக்கப்பட்டவர்கள். மூன்று பேர் மூன்று பேர் இருக்காங்க. இது யாரெல்லாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? யாரு? இன்றைக்கு முதல்வர் எடுத்துக்கலாமா? ஸ்டாலின். இந்த நாட்டு பிரதமர் எடுத்துக்கிட்டாமா? மோடி. ஆக இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற, இல்லை இந்தியாவை அல்ல பாரத பூமியை இந்த எண்ணூ இந்த நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு தலைவனாக இருக்கின்ற மோடியையோ, எட்டு கோடி மக்களுக்கு தலைவனாக இருக்கின்ற ஸ்டாலினையோ, அவர்களை அவருடைய இயக்குகின்ற மந்திரி சபையில் இருக்கின்ற எல்லா கே கே சார் எடுத்துக்கிடுவோம், தலை துரைமுருகனாக எடுத்துக்கிடுவோம், அல்லது கண்ணப்பனாக எடுத்துக்கிடுவோம், யாராக இருந்தாலும் இவர்களால் இவர்கள் அனைவரும் யார்? கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்று கோடீஸ்வரன் இருக்கின்றார். கிட்டத்தட்ட குஜராத்தில் அதிகமாக பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இரண்டாவது இடக்கமாக இடமாக இருக்கின்றது. அதிக கோடீஸ்வரர்கள் உள்ள இடம் மாநிலம் எது என்றால் குஜராத். ரெண்டாவது மா மாநிலம் என்னவென்றால் அதிக கோடீஸ்வரர்கள் இருக்கிற இடம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது தமிழ்நாடு என்று சொல்கின்றார்கள். ஆக வறுமை என்றால் என்ன, வளமை என்றால் என்ன? வறுமை குறைய வேண்டும், ஆனால் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அது எப்படி? முப்பது கோடி ம முகமுடையாள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரதி சொல்கின்றார். முப்பது கோடி மக்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், அதாவது இந்தியாவில் வாழ்ந்திருக்காங்க. இன்று நூற்றி நாற்பது கோடி மக்களை சொல்கின்றார்கள். இந்த பூமி அத்தனையும் தாங்கி கொண்டு அதே பரப்பு, இந்தியாவின் அதே பரப்பில் தான் இருக்கின்றது. ஆனால் முப்பது கோடி இந்த இடத்தில் நூற்றி நாற்பது கோடி மக்களையும் இந்த பிரபஞ்சம் தாங்கி கொண்டிருக்கிறது, இந்த பூமி தாங்கி கொண்டது, அத்தனை கோடி வாழ்விக்கிறது வாழ்வித்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்ச வங்கி, இந்த இந்திய வங்கியில் ரிசர்வ் வங்கி எப்படி இருக்கின்றதோ அதே போல் பிரபஞ்ச வங்கி என்று ஒன்று இருக்கின்றது. அந்த பிரபஞ்ச வங்கியில் நீங்கள் எதை கேட்டாலும் அது கொடுக்கும் தன்மையுடையது. ஏங்கிக் கொண்டிருக்கிறது இந்த பிரபஞ்ச வங்கி. நீங்கள் வளமையை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் பேச வேண்டும், வறுமையை பற்றி பேசக்கூடாது, எனக்கு கஷ்டம் என்று சொல்லக்கூடாது. No, don't reveal your position in weaker section. அதாவது ப்ளஸ் என்று ப்ளஸ் அல்லது மைனஸ் என்று என்று உண்டு. நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் பவர்ஸ். ஆக இந்த ஒரு கரண்ட் ஏரியான்னா ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் ரெண்டு இருக்கிறது. இந்த உலக இயக்கத்துக்கு இந்த உலகம் தோன்றும் பொழுது நல்லவர்கள் தோன்றிவிட்டார்கள், கெட்டவர்கள் தோன்றிவிட்டார்கள். எனவே கெட்டவர்கள் இல்லாத உலகமாகவோ அல்லது நல்லவர் இல்லாத இல்லாத உலகமாகவோ இந்த உலகத்தை இறைவன் படைக்கப்படவில்லை. ஏனென்றால் உலக இயக்கம் இயங்காது. இந்த உலகத்தில் எண்ணூறு கோடி மக்களும் உத்தமர்களாக இருந்துவிட்டால், இல்லை கல்வியாளர்களாக இருந்துவிட்டால், அல்ல ஞானமா ஞான திருஷ்டிகளாக இருந்துவிட்டால் இந்த உலகம் எப்படி இயங்கும்? அத்தனை பேரும் அறிவாளி இருந்து விட்டால் இந்த உலகம் எப்படி இயங்கும்? இயங்கவே இயங்காது. இந்த ஐந்து விரல், அதுதான் சொல் பிரபஞ்சம் என்பது ஐந்து விரலை குடிக்கக்கூடியது. ஒன்று ஒன்று இப்படி வெற்றிக்கு வந்து கையை எப்படி காட்டுவார்கள்? அது காற்று, ஒளி, நீர், நெருப்பு, காற்று. எனவே இந்த பிரபஞ்சத்துக்கு இதுதான் உலகம். இந்த பிரபஞ்சம்தான் உலகம். இது எதை எதை கூட்ட வேண்டும், எதை எதை குறைக்க வேண்டும், பேலன்ஸ்டு பேலன்ஸ்டு அந்த பிரபஞ்சம் என்று சொல்வார்கள். யூனிவர்சல், பேலன்ஸ்டு யூனிவர்சல் என்று சொல்வார்கள். இந்த யூனிவர்சலில், இந்த உலகத்தில் மாற்ற முடியாத எதுவுமே இல்லை. இன்றைய வறுமையாக இருக்க, இன்று பணக்காரர்களாய் இருக்கின்ற அத்தனை பேர்களும், கோடீஸ்வரர்களாக இருக்கின்ற அத்தனை பேர்களும் இந்த உலகத்தில் கோடீஸ்வரர்களாக பிறந்ததில்லை. இன்று நூறு கோடீஸ்வரர்கள் இருந்தால் பத்து பேர்கள் கோடீஸ்வரர்களாக பிறந்திருக்கிறார்கள். நாற்பது பேர்கள் ஏழையாக இருந்துதான் பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் ஆகியிருக்கின்றார்கள். நாளை கோடீஸ்வரர்கள் ஏழையாகவர்கள். எனவே இந்த உலகம் சுழன்று கொண்டே இருக்கும். இந்த அமெரிக்கன் டைம்ஸில் அமெரிக்கன் டைம்ஸ் என்று ஒரு பத்திரிகை உண்டு. வருடம் வருடம் நூறு டாப்பர்ஸ், நூறு பணக்காரர்கள், நூறு கோடீஸ்வரர்களை வரிசையிட்டு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இதில் இந்தியா இடம் பெற்ப இடம் பெற்றிருப்பது மிக மிக ஆச்சரியமான ஒன்று. இன்று எழுநூறு கோடி மக்களும் இந்த உலகத்தில் உள்ள அல்லது இந்தியாவில் உள்ள நூற்றி முப்பது கோடி மக்களும் உழைக்க ஆரம்பித்தால் இந்த வளம் என்பது எங்கோ கொண்டு விடும். இந்த உலகத்தில் வல்லரசு இதை தவிர வேறு ஹியூமன் பவர் உலகத்தில் சீனாவில் இருக்கின்றது, இரண்டாவது ஜனநாயக நாட்டிலான பாரதத்தில் இருக்கின்றது. எனவே இந்த நூற்றி முப்பது கோடி மக்களையும் இந்த உலகத்தின், அதாவது சீனாவும் இந்தியாவும் சேர்ந்து தான் உலக ஜனத்தொகையில பாதியாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆக உலகத்தக உலக ஜனத்தொகை கிட்டத்தட்ட எழுநூறு கோடி இருக்கின்றால் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரு இரநூறு முந்நூறு கோடி இருக்கின்றார்கள். உலகத்தினுடைய நாடுகள் இத்தனை இருநூத்தி ஐம்பத்தி மூணு நாடுகள் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள். ஆக இந்த இரண்டு நாடும் இந்த இருநூத்தி ஐம்பத்தோரு நாடுகளுக்கு ஈக்குவலாக ஹியூமன் பவரை வைத்திருக்கிறார்கள். எந்த பாரத பிரதமர் வைத்தாலும் வறியவர்களுக்கு பிச்சையிட்டது போல் தானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு எங்கே இந்த இந்த பாரத பூமி depend upon government, depend upon father. ஒரு எழுபது வயசு வய ஒரு பென்ஷன்தார் இருக்கின்றார். ஒரு இருபது வயசு பையன் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தவன் அவனுடைய பென்ஷனை எதிர்பார்த்து வாழ்கின்றான். அவன் இவன் என்ன எக்கனாமிக்ஸ் படித்தான் என்று எனக்கு தெரியவில்லை. எனவே காகித பொருளாதாரம் பிஏ எக்கனாமிக்ஸ் என்கின்ற பல்கலைக்கழகத்தில் கொடுக்கப்பட்ட இந்த பட்டம் இவனுடைய வாழ்க்கைக்கு உதவுகிறதா என்றால் இல்லை. இன்று நான் வீதியில் வரும்பொழுது ஜொமேட்டோ படித்த பிஇ படித்தவர்கள், எம்இ படித்தவர்கள், பொருளாதாரம் படித்தவர்கள், கோல்டு மெடலிஸ்ட் அத்தனை என்றும் ஹோட்டலில் இருந்து அந்த உணவுகளை ஆன்லைனில் பரிமாறுவதற்காக கொண்டு செல்கின்ற ஒரு காட்சி அவலக்காட்சி. அறுநூறு இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கின்றது. இது எம்ஜிஆர் காலத்தில் அரங்கநாயகம் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அதில் என்னுடைய நண்பர், மானசீக நண்பர் ரசிகமுத்து அவர்களுடைய பங்கு பெரும்பங்கு உள்ளது. அதை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. எனவே அதை சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்று அறுநூறு இன்ஜினியரிங் காலேஜில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பட்டாதாரிகள், பிஇ பட்டாதாரிகள் வெளியில் வருகின்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு தெருவோர சிறுவன் போல் எதை செய்யக்கூடாத அந்த செயல்களெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஒரு அறுநூறு இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் அறுநூறு இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கின்றால் இந்த அறுநூறு இன்ஜினியரிங் காலேஜில் எவ்வளவு பட்டாதாரிகள், எவ்வளவு பொறியியல் பட்டாதாரிகள் இருந்திருப்பார்கள். முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பு முதல் இன்ஜினியரிங் காலேஜ் கிண்டியில் ஒரே ஒரு மாணவனை வைத்து இன்ஜினியரிங் காலேஜை ஆரம்பித்தார்கள். ஒரே ஒரு மாணவன் கிண்டியில் இன்று செக்ரட்டரியேட்டில் இருக்கும் இடத்தில் ஆரம்பித்தார்கள். இன்று எவ்வளவு பட்டாதாரி, கல்வி எவ்வளவு வளர்ந்திருக்கின்றது சிந்திக்க வேண்டும். எனவே இந்த இந்த சம்பவத்தை நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தர் என்று பாரதி சொன்னான். எனவே இந்த காட்சிகள் எல்லாம் மனத்தில் தோன்றி என்னால் பேசாமல் இருக்க முடியவில்லை இந்த காட்சிகளை. எனவே இந்த நான் எல்லாவற்றையும் don't compare with others என்று முதலே சொல்லுகின்றேன். எனவே நீங்கள் திருநாவுக்கரசர் சொல்லுவது போல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய இலக்கை நோக்கி, தன்னுடைய இலக்கு என்றால் என்ன, வளமையை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டும். இந்த திட்டமிடல் என்கின்ற வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் உங்கள் விளையாட்டாக செய்ய வேண்டும், ஆனால் சீரியஸாக செய்ய வேண்டும். நீங்கள் கிட்டத்தட்ட ஆறு மாதம், ஒரு வருடம், அது அவங்களுடைய எனர்ஜியை பொறுத்து, அவருடைய வேண்டுதலை பொறுத்து. எனவே இந்த தொகுதியை நான் திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருப்பது போல, இரண்டாம் நூற்றாண்டு திருக்குறள் போல இந்த கொற்கை வேந்தன், ஔவையார், நிறைய அறிவுரைகள் இந்த உலகத்தில் மிக மிக எளிதாக கொடுத்த அறிவுரை ஒன்றுதான். ஆனால் அந்த அறிவுரை அக அறிவுரையை ஃபாலோ பண்ணியிருந்தால் இந்த மனிதன் இந்த இந்த இந்தியா பாரத பூமி என்றோ மேலே வந்திருக்கும். ஆனால் இன்று போட்டி, பொறாமை, அடுத்தவனை பார்த்து வாழ்வது, இந்த மாதிரி சிறுமைத்தனமான எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்தால்கள் நீங்கள் வளமையான வாழ்வை நோக்கி பயணம் செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றன என்று அன்புடன் கூடி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.